அதிசய மணல் மாதா ஆலயத்தினுடைய முழு வரலாற்றை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். ஒரு சிலர் தூர இடத்துல இருப்பீங்க, இந்த ஆலயத்தை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க, ஆனால் வந்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்டவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே சமயத்தில் இதை பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த ஆலயத்தினுடைய முழு வரலாற்றையுமே நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த மணல் மாதா ஆலயத்தினுடைய முழு வரலாற்றையும் நம்ம பார்க்கலாம். அதிசய மணல் மாதா ஆலயம் தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டமான தூத்துக்குடி மாவட்டத்தில் சொக்கன் குடியிருப்பு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தேரியோர கரையில தான் இது அமைஞ்சிருக்கு. இயேசு கிறிஸ்துவுடைய சீடரான புனித தோமையார் வந்து கிபி 52ஆம் நூற்றாண்டுல கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை அறிவிக்கிறதுக்காக இந்தியா வந்திருக்கிறாரு. அவர் இந்தியாவுடைய மேற்கு கடற்கரை பகுதியான கேரள மாநிலத்துல தான் இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை அறிவிச்சிட்டு இருக்காரு. அப்படி அறிவிச்சு நிறைய மக்களையும் மனமாற்றம் செஞ்சிருக்கிறாரு. அதாவது இந்திய தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தென்பகுதி வந்து அன்னைக்கு எப்படி அழைக்கப்பட்டிருக்குன்னா மானவீர நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அந்த மானவீர நாட்டை கந்தப்பராசா அப்படிங்கிற ஒரு பாண்டிய இளவரசன் வந்து ஆண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ அவருடைய மனைவிக்கும் அவருடைய மகளுக்கும் பயங்கரமான ஒரு ஆவியினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது தீய சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால பாதிக்கப்பட்டு ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மன்னரும் நிறைய பேரை வச்சு முயற்சி செஞ்சு அவங்கள குணமாக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா எந்த ஒரு முயற்சியுமே அவங்களுக்கு ஒரு வெற்றியை தரல, எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்த இளவரசன் வந்து புனித தோமையாரை பற்றி கேள்விப்படுறாரு. அதாவது இவர் கேரளால இருக்கிறாரு, நிறைய அற்புதங்களெல்லாம் செய்யறாரு அப்படின்னு கேள்விப்பட்டு தன்னுடைய இல்லத்துக்கு இவரை நம்ம அழைச்சிட்டு வந்து நம்மளுடைய மனைவி மகளையும் சுகமாக்கலாம் அப்படின்னு நினைச்சு புதுசா ஒரு மாட்டு வண்டி செஞ்சு தானே நேர்ல போய் அந்த புனித தோமையாரை கண்டு என்னுடைய மானவீர நாட்டுக்கு வாங்கன்னு அப்படின்னு அழைப்பு விடுவிக்கிறாரு. அதை கேட்டு இவரும் சரி நான் வாரேன்னு ஒப்புக்கொண்டாரு. இப்போ இளவரசன் தன்னுடைய வீட்டுக்கு இந்த புனித தோமையாரை அழைச்சிட்டு வராங்க. அங்க வரவும் அவருடைய மனைவியையும் அவருடைய மகளையும் அந்த தீய சக்தியினுடைய ஆவியினுடைய பிடியிலிருந்து இவர் என்ன செஞ்சிடறாரு, குணமாக்கிறாரு. இந்த அற்புத நிகழ்ச்சியை பார்த்த உடனே இந்த மன்னனுடைய குடும்பமும் சரி, அவர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த அந்த மக்களும் சரி, இயேசு கிறிஸ்துனுடைய நற்செய்தி அப்படியே ஏற்றுக்கொள்றாங்க. அந்த புனித தோமையாருடைய திருக்கரத்தால திருமுழுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் ஞானஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் பெற்று கிறிஸ்தவர்களாக எல்லாருமே மாறிடுறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில மானவீர நாட்டுடைய தென்கிழக்கு எல்லையில தான் கணக்கன் குடியிருப்பு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. இந்த மானவீர நாட்டில் நடந்த எல்லா நிகழ்ச்சிகளும் அங்கேயும் தெரிய வருது. இப்போ அங்குள்ள மக்களும் அந்த கிறிஸ்தினுடைய போதனையை ஏற்றுக்கொள்றாங்க, திருமுழுக்கு பெறுறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த மதத்தின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி வாழ்ந்த ஒரு உத்தம கிறிஸ்தவருடைய கனவுல தான் இந்த இயேசு கிறிஸ்துனுடைய தாயார் வந்து வெளிப்படுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அந்த கனவுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு ஆலயம் நீ கட்டணும், அங்க வந்து நீங்க எல்லாரும் என்னை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவரு என்ன செய்யறாரு, நம்ம இந்த கனவுல நடந்ததை நம்ம உண்மையவை இதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தன்னால் முடிந்த பணத்தொகையை செலுத்தி அதில் ஒரு அழகான ஆலயத்தை கட்டுறாரு. அந்த ஆலயத்தில் உள்ள பொருட்கள் பார்த்தீங்கன்னா சந்தன மரம், யானை தந்தம் இதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக கட்டுறாங்க. ஆனால் எல்லாமே உயரத்தில் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. அதை பார்க்கறதுக்கு ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குது. இப்படியே இந்த ஆலயத்தினுடைய நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. சரி, இப்போ அடுத்ததா புனித சவேரியாரை பற்றி பார்த்துருவோம். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கடற்கரை கிராம மக்களை சந்திக்கிறாரு. அங்கே உள்ள மக்களை கிறிஸ்தவ நெறியில திடப்படுத்துகிற நோக்கத்தோட தான் இந்தியா வந்திருக்கிறாரு. இப்போ இந்த கணக்கன் குடியிருப்பு பகுதியில் உள்ள இந்த சர்ச்சை பற்றி அவர் கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டோன்னா அடிக்கடி அந்த இடத்துக்கு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகிறது அவருடைய வழக்கமாக இருந்திருக்கு. இப்படிப்பட்ட தருணத்துல தான் கிபி 1578 முதல் வாரத்துல இந்த சர்ச்சைக்கு வந்திருக்கிறாரு. வரம்போச்சில் ஒரு இளம் வயது வாலிபன் வந்து அந்த இடத்துல இறந்து கிடந்திருக்காரு. அதை பார்த்த உடனே இவரால் தாங்கிக்கவே முடியல. உடனே இந்த சர்ச்சில் மன்றாடி ப்ரேயர் பண்றாரு, எப்படியாவது இவனுக்கு உயிர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி ப்ரேயர் பண்ணிட்டு எழும்பவும் அந்த இளைஞனுக்கும் உயிர் வந்துருது. இதை பார்த்த உடனே இந்த மக்கள் எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷம். இந்த சர்ச்சில் ஏதோ ஒரு மகிமை இருக்கு, இறைவனுடைய கருணை இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா போற்றி புகழ்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த உயிர் பெற்ற அந்த இளைஞன் இருக்கான் பாருங்க, அந்த ஆண்டுல மணப்பாடுன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க குருக்கள் மாநாடு வர இந்த புனிதர், அதாவது புனித சவேரியார் வந்து தான் கூடவே வச்சிருந்ததா ஒரு நூல்ல எழுதியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா டேனிஷ் குஷன் அப்படிங்கிறவர் தன்னுடைய மதுராவில் 50வது ஆண்டுல அந்த நூல்ல எழுதி வச்சிருக்காரு. அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, இனிமே அடுத்ததுதான் முக்கியமான நிகழ்வுகளே நடக்க போகுது. கணக்கன் குடியிருப்பு அப்படின்னு ஒரு பகுதி சொன்னேன் இல்லையா, அங்கதான் ஒரு உத்தமமா வாழக்கூடிய ஒரு கிறிஸ்தவ குடும்பம் இருக்கு. அந்த கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்த ஒரு பொண்ணு பேர் தான் சேசு மரியாயி. இவளுடைய அப்பா பாத்தீங்கன்னா பனை தொழில் வியாபாரம் தான் செஞ்சுட்டு வராரு. இந்த குடும்பம் ரொம்ப ஏழ்மையில தான் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனாலும் இறை பக்தியிலும் சரி, நல்ல குணநலன்களிலும் சரி சிறந்து விளங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சேசு மரியை சின்ன வயசுல இருந்தே அந்த சர்ச்சு மீது ரொம்பவே அன்பு. தன்னுடைய அம்மாவுக்கு உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற அந்த நேரத்தில் அந்த சர்ச்சில் போய் அவ ப்ரேயர் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த சர்ச்சில் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரொம்ப கரெக்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறா. இப்படியே போயிட்டு இருக்கிற ஒரு தருணத்துல திடீர்னு இந்த பனை தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறார் இல்லையா அவங்க அப்பா, அதன் மூலமா ஒரு விபத்து ஏற்பட்டு அவர் இறந்துடுறாரு. இந்த தலைவரை இழந்த உடனே அந்த குடும்பம் ரொம்பவே வறுமையில வாடிடுது. ஆனாலும் அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சு தன்னுடைய மகளை கண்ணும் கருத்துமா வளர்த்துட்டு வராங்க. இப்படியே வளர்ந்துட்டு இருக்கிற சமயத்துல தன்னுடைய வாலிப வயதையும் அடையிறா. அப்படி வாலிப வயதை அவ அடையும் போச்சுல அந்த சேசு மரியாயி ரொம்ப அழகுள்ளவளா இருக்கா. ரொம்பனா மிகவும் பேரழகு மிக்கவளா அவ வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறா. இப்படிப்பட்ட தருணத்துல தான் அந்த ஊர்ல இருக்கிற நிறைய இளைஞர்கள் என்ன பண்றாங்க, இவளை எப்படியாவது அடையணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனா எல்லாருமே தோற்றுறாங்க. அவங்கள ஒருத்தர் தான் இந்த ஊரை சேர்ந்த ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய பையனும்.
இப்போ இந்த பையனும் இவளை எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கிடணும், இல்லை அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சேசுமரியா யாருக்குமே ஒத்துழைப்பு கொடுக்கல. எதுக்குன்னா அவள் பக்தியிலும் சரி நல்லொழுக்கத்திலும் சரி கற்பின் கண்ணியா அவ அப்படியே திகழ்ந்துட்டு இருக்கிறா. இப்போ சேசுமரியாய் தன்னுடைய உறவினர் ஒருத்தரை விரும்புகிறா. அவர் பேரு சூசை முத்து. அப்போ அவளுடைய அம்மாவும் அந்த சூசை முத்துவுக்கே கல்யாணம் பண்ணியும் வச்சிடுறாங்க. இப்போ அந்த பெரிய பணக்காரருடைய மகன் இருக்கான் பாருங்க, அவன் தனக்கு கிடைக்காத இவா யாருக்குமே கிடைக்கக்கூடாது, நான் வாழ விட மாட்டேன் அப்படின்னு தனக்குள்ள வஞ்சகமா நினைக்கிறான். இப்போ இந்த தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கு. அப்படியே ஒரு வருஷமும் போயிருது. இப்போ இந்த பணக்காரருடைய மகன் வந்து ஒரு தந்திரமா ஒரு திட்டம் தீட்டுறான். என்ன திட்டம்னா, சூசமுத்தை நம்ம கொலை பண்ணிடணும், கொலை பண்ணிட்டு அவன் விபத்துல இறந்ததா நம்ம ஊரையே நம்ப வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி செய்யறான், ஊரையும் நம்ப வச்சிடறான். இப்படிப்பட்ட தருணத்துல சேசுமரியாயி ரொம்பவே அழுது புலம்புறா. இப்போ இவளுடைய அம்மா இவளை பார்க்குறாங்க. அதை பார்த்து தன்னால் சகிக்க முடியல, அதையே நினச்சி நினச்சிட்டே இருக்கிறதுனால அந்த அம்மாவும் இறந்துடுறாங்க. இப்போ சேசு மரியாய்க்கு சோதனை மேலே சோதனை வருது. இவளுக்கு யாருமே கிடையாது, அந்த சர்ச்சு மட்டும்தான் இவளுக்கு தஞ்சோன்னு சொல்லணும். ஊரில் உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவளை துரதிர்ஷ்டக்காரின்னு சொல்கிறது, இவ பாவம் நிறைஞ்சவான்னு சொல்கிறது, இவ முகத்தில் விழிச்சாலே ஒன்றுமே நடக்காது அப்படின்னு எல்லாருமே ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்போ அவளுடைய சூழ்நிலை ஆதரவற்ற ஒரு அனாதை கைம்பெண்ணா வாழ்ந்துட்டு இருக்கிறா. அதாவது ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா சோற்று கூட அவளுக்கு வழி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு துன்ப கடல்ல மூழ்கி தவிக்கக்கூடிய இந்த சேசு மரியாளுக்கு இந்த சர்ச்சு ஒன்று தான் அவளுக்கு ஆறுதல். தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் அந்த சர்ச்சில் வந்து அழுது புலம்புவா. இப்படியே காலம் போயிட்டே இருக்கு. இப்போ அந்த சர்ச்சில் வந்து ஒரு அற்புதம் ஒன்று நடக்குது. இப்போ அந்த அற்புதத்தை நம்ம கேட்கலாம். கணக்கன் குடியிருப்பு உடைய வடபுறத்தில் புத்தன் தருவே அப்படிங்கிற ஒரு குளம் இருக்குது. நான் அதை வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். சுமார் 1200 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கிறது தான் அந்த குளம். எல்லா பருவ காலத்துலேயுமே தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் தண்ணி வந்து வற்றாது. அதனால இங்கே வாழ்ந்துட்டு வந்திருந்த அந்த மக்களுக்கு ஒரு ஜீவ குளம்னே சொல்லலாம். இந்த குளத்துல பறவைகள் நிறைய இருக்கும். அதாவது பறவைகளுடைய சரணாலயமாக இது இருந்துட்டு இருந்திருக்கு. அதாவது இப்போ உள்ள மூன்றடைப்பு கூந்தன் குளம்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த பகுதியினுடைய அழிவுக்கு பின்னாடி உருவானது தான் இதெல்லாம். இங்கே பெரிய அளவில் வெளிநாட்டு பறவைகள் எல்லாமே வந்து தங்கியிருக்கும். குறிப்பாக நாரைன்னு சொல்லுவோம் இல்லையா, கொக்கு இனம், அதுவும் கூட்ட கூட்டமாக இங்கே வாழ்ந்துட்டு வந்திருக்கு. அதனால தான் அந்த குளத்துக்கு இன்னொரு பேர் உண்டு, நாரை குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த புனித சவேரியார் இருக்கார்லே, அவர் வந்து லெட்டர் எழுதும் போச்சு, அதாவது 1/5/1552 அந்த லெட்டரில் எழுதியிருப்பார், கணக்கன் குடியிருப்ப நாரையூர் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருப்பார். இப்போ இந்த சேசு மரியாயி ரொம்பவே நல்லவான்னு சொன்னேன். எப்போவுமே அவள் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பா, ரொம்ப நல்லவா. அதே மாதிரி அவள் ப்ரேயர் பண்ணிட்டு நைட்டு படுக்கிறா. அப்போ மரியாள் வந்து அவளுடைய கனவுல வந்து தோன்றுறாங்க. மகளே நீ பயப்படாத, ஓருயிர் ஜீவனுக்கு உணவளிக்கக்கூடிய இறைவன் வந்து உன்னை கைவிடுவாரா? உன்னையும் வல்லமையா அவர் நடத்துவாரு, மகிமையா அவர் நடத்துவாரு, காலையில இதை நீ பாப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க.
இப்போ சேசுமரியாயும் காலையில எழும்புறா. எழும்பி தன்னுடைய வேலைகளெல்லாம் ஆரம்பிக்கிறா. அவ வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருந்திருக்கு. அந்த ஆலமரத்துல நிறைய நாரைகள் வாழ்ந்துட்டு வந்திருக்கு கூடு கட்டி. அப்ப அந்த பறவைகள் என்ன பண்ணுமா, அங்க கூடு கட்டி வாழ்றதுனால அதை எச்சம் பண்ணிடுறது, அதாவது கழிவுகள் எல்லாம் அதிலே போடுறதுனால ஆனாலும் இவ பொறுமையா தினமும் காலையில மாலையிலலாம் அதை ஒழுங்கா பெருக்கி சுத்தம் செய்யறது அவளுடைய வழக்கமாவே இருந்திருக்கு. அன்னைக்கு காலையிலயும் அவ எழுந்து அந்த கழிவுகளை எல்லாத்தையும் சுத்தம் செய்யறா. அப்போ பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியம் ஒண்ணு அதுல இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு அடியில அந்த எச்சங்களோட பெருக்கும் போச்சுல நிறைய மீன்கள் வந்து செதறி கிடக்குது. இதை பார்த்த உடனே அவளுக்கு வந்து ஞாபகம் வருது, நைட்டு வந்து நம்ம மரியாள் வந்து கனவுல வந்து சொன்னாங்களே, அது அவளுடைய திருவிளையாடல் தான் இது போல அப்படின்னு நினைச்சு அந்த மீன்களை எல்லாத்தையும் சேகரிக்கிறா. அந்த மீன்களை வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இப்போ உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறா. அன்னையிலிருந்து நாரைகள்லாம் குளத்துல இருந்து மீன்களை பிடிச்சு சாப்பிட்டுட்டு ராத்திரி மரத்துல தங்க வரும்போது அந்த மீன்களை எடுத்துட்டு வந்து சேசுமரியானுடைய வீட்டுல போடுறத வழக்கமாவே அது வச்சிட்டு இருக்கு. நாளடைவுல பாத்தீங்கன்னா சேசுமரியாய் தனக்கு போக உள்ள மீன்களை விற்க ஆரம்பிக்கிறா. இப்போ அவளுடைய வயிற்று பசி மட்டும் ஆறல, அவளுடைய வறுமையும் போயிருது. இந்த சம்பவத்தை அந்த ஒரு பெரிய பணக்காரனுடைய மகன் இருந்தான் இல்லையா, அவன் கேள்விப்படுறான். இப்போ அவன் வந்து ஒரு புரளியை கிளப்பி விடுறான். சேசுமரியாய்க்கு பறவைகள் வந்து மீன் தரல, யாரோ ஒருத்தன் வீட்டுக்கு வாரான், ராத்திரி நேரத்துல அவளோட இருக்கிறான், அதுக்கப்புறமா மீன்களெல்லாம் அவன் தான் கொடுத்துட்டு போறான் அப்படின்னு ஒரு விபச்சாரி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை அவன் கட்டி அந்த ஊர்ல உள்ள எல்லாரையுமே நம்ப வைக்கிறான். இப்போ ஊர் மக்கள் எல்லாருமே அவளை விபச்சாரி அப்படின்னு நினைச்சு அவன் மேல ஒரு வீணான பழியை சுமத்தி, அப்போ அந்த நாட்டை ஆண்டுட்டு இருந்தது துறவி பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன், அவன் முன்னாடி கொண்டு நிறுத்திடுறாங்க. அந்த காலத்துல 1798ஆம் ஆண்டுல மானவீர நாட்டினுடைய தென்பகுதியில ஒன்னான இந்த கணக்கன் குடியிருப்ப துறவி பாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய அரசை சார்ந்த மன்னன் தான் அரசூர்ல இருந்து கண்காணிச்சுட்டு வந்திருக்காரு. இவர் ரொம்பவே பக்திமான், ஆனா பற்றற்றவன். அதனாலதான் இவனை துறவி பாண்டியன் அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்க. வழக்குகளை பாகுபாடு இல்லாம நடத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே கண்ணை கட்டிக்கிட்டு தான் அவர் நீதி வழங்கக்கூடிய ஒரு வழக்கம் உள்ளவனா வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இருந்தாலும் விதிவசத்தால தவறு பண்ணிடுறாரு. அதாவது தன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற அந்த சேசு மரியாயை விசாரிக்கிறான். ஊராரா இருக்கட்டும், அந்த பணக்காரனுடைய மகனா இருக்கட்டும், எல்லாருமே அவளுக்கு விரோதமா தான் சாட்சி சொல்றாங்க. ஆனா சேசு மரியாய் சொல்றா, நான் குற்றமற்றவா, நான் பரிசுத்தமானவள், நான் வந்து மரியாளுடைய கருணையால என் வீட்டு முற்றத்துல ஒரு ஆலமரம் இருக்கு, அங்க இருக்கிற நாரைகள் கொண்டு வந்து மீன்களை போடுது, அதை வச்சுதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், வேற யாருடனும் ஒரு தொடர்போ கெட்ட நடத்தையோ எதுவுமே தனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வாதாடுறா. வேணும்னா மன்னராகிய நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போட்டு சொல்கிறா. ஆனால் அந்த அவையில் இவளுடைய கூக்குரல் வந்து எட்டலை. ஏன்னு சொன்னால் அங்கே பொய்யா சாட்சி சொல்கிறாங்க பாருங்க, அந்த பணக்காரனாவுடைய பையனாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும், அவங்களுடைய பேரிரைச்சல் தான் அங்கே பயங்கரமாக எதிரொலிச்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மன்னன் வந்து சூழ்நிலையின் கைதி ஆயிடுறான். அவரால் என்ன செய்யணும்னு அப்படிங்கிறது அவரால் முடியலை. அதனால அந்த காலத்தில் உள்ள வழக்கப்படி நடை விளக்கரிச்சு அவனை கொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்துறான். அதாவது நட விளக்கரித்து அப்படின்னா என்னங்கிறதையும் நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு. நடை விளக்கரித்தல் அப்படின்னா அக்காலத்துல விபச்சாரம் பண்ணியிருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கொடூரமான தண்டனை தான். அந்த குற்றவாளியை தலையை பிடிச்சு மொட்டை அடிப்பாங்க. அடுத்தது கரும்புள்ளி செம்புள்ளி குத்துவாங்க. கழுத்துல எருக்கு மாலை, செருப்பு மாலை இதெல்லாம் போட்டு சின்ன அளவுல ஒரு சிலுவை வடிவத்தையும் செஞ்சு தோல்ல வச்சிருவாங்க. தலையில முள்முடிய வச்சிருவாங்க. இறுதியா உச்சியில ஒரு சின்ன ஓட்டை ஒன்று போட்டு அதுல எண்ணெயை ஊற்றி தீயை வச்சு விட்டு அவங்க எரியும் பாருங்க, அந்த நிலையில ஊர்வலமா அவங்கள கூட்டுட்டு போவாங்க. அந்த தீ மெல்ல மெல்ல பரவி பெருந்தீயா மாறி அந்த குற்றவாளிகள் என்ன செய்வாங்க, துடி துடித்து சாவாங்க. இதுதான் அந்த தண்டனையுடைய அர்த்தம். இப்போ மன்னன் சொன்னபடி சேசு மரியாக்கும் இதே மாதிரி கொடிய தண்டனை வழங்கப்படுது. அந்த நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமா அவன் மேல ஏற ஏற அவளால் அதை தாங்க முடியாம இறுதியில அவ சாபமிட தொடங்குறா. அதாவது, மரியாளே நீ தானே சாட்சி, நான் வந்து எந்த தப்புமே பண்ணல, என்ன இங்க உள்ளவங்க எல்லாருமே தப்பானவான்ட்டு பழி சுமத்திட்டாங்க. இந்த கணக்கன் குடியிருப்பு பகுதியில் உள்ள எல்லாமே அழியணும். மழை எப்படி பொழிதோ அதே மாதிரி மண் மாறி பொழியணும். அதாவது மண் மழை பொழியணும், மண் மேடா குவியணும். ஒருத்தர் கூட அந்த இடத்துல உள்ளவங்க உயிர் தப்பவே கூடாது, எல்லாருமே செத்து ஒழியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ தன்னுடைய உயிரையும் விட்டுறா. இப்போ இந்த சேசு மரியானுடைய சாபம் அப்படியே அந்த இடத்தையே அதிர வைக்குது. ரொம்ப பெரிய சூறாவளி ஒன்று வீசுது. அவ சொன்ன மாதிரியே மண்மாரியும் பொழியுது, ஊர் முழுவதும் அழிஞ்சிருது. அது மட்டும் இல்ல, அந்த ஆலயமும் மண்ணுக்குள்ள புதஞ்சி மறைஞ்சு போயிருது. கணக்கன் குடியிருப்பு பகுதியை சொல்ல போனா கொடிய விலங்குகள், அதாவது காட்டு விலங்குகள் வாழக்கூடிய ஒரு வனாந்தரமா மாறிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆலயம் வந்து மண்ணுக்குள்ள போயிருச்சு. இப்போ ஒரு சில நாட்கள் கழிச்சு அந்த ஆலயம் எப்படி தெரிய வருதுங்கிறத பார்த்துருவோம். கிபி 1798ஆம் ஆண்டு தான் இது நடந்த ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வற்றாத ஜீவ நீரை வழங்கி வரக்கூடிய தருவைகளில் ஒன்று தான் புத்தன் தருவை நான் சொன்னேன். இந்த புத்தன் தருவை குளத்தை சுற்றி அழகிய பசுமையான புல்தரைகளாக இருக்கட்டும், வயல்வெளிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அதாவது அந்த சாபத்தால் அழிஞ்ச கணக்கன் குடியிருப்பு பகுதியை தவிர மற்றபடி நல்லா ஆலமரங்கள், அத்தி மரங்கள் சூழ நல்லா பசும் சோலையாக காட்சி அளிச்சிருக்கு. இந்த காடுகளில் தான் அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க அந்த அத்தி மர நிழல், ஆலமர நிழல்ல தங்கி இருந்து ஓய்வு எடுக்கிறது அவங்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. அன்னைக்கும் ஆடு மேய்க்கிற ஒருவன் தன்னுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காமிக்கிறதுக்காக அந்த தருவை நோக்கி ஆடுகளெல்லாம் கூட்டிட்டு போறான். செல்லும் வழியில தான் ஏதோ கால் தடுக்கி அவன் கீழே எடறி விழுந்துடுறான். ஏதோ மரத்தினுடைய வேரா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு அவன் தன்னுடைய கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கான். அதாவது ஆடுகளை தண்ணிக்கு நேராக கூட்டு போய் தண்ணி காட்டிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறான். அன்னைக்கு ராத்திரி அவன் படுக்கிறான். அப்போ மரியாள் வந்து அவனுடைய கனவுல தோன்றாங்க. தேரியில வச்சு உன் கால் தடுத்து நீ கீழே விழுந்தல்லா, உன்னை தட்டி விட்டது நான் தான், அந்த இடத்த போய் நாளைக்கு நீ தோண்டிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தம் கேட்குது, மறைஞ்சிடுறாங்க. இப்பவும் காலையில ஆகுது. அவன் அந்த கனவை பத்தி சிந்திக்கிறான் இல்லையா, உடனே அந்த இடத்துக்கு வேகமா போறான். போய் அந்த இடத்த தோண்டி பார்த்தா அதுல ஒரு அழகான சிலுவை ஒண்ணு தெரியுது. இப்போ அவன் காலம் தாழ்த்தல, உடனே சொக்கன் குடியிருப்பு பகுதிக்கு வந்து தன் கனவுல கண்ட சாட்சியா இருக்கட்டும், அந்த நடந்த எல்லா நிகழ்ச்சிகளையுமே அவன் அந்த மக்கள்கிட்ட சொல்றான். உடனே இந்த மக்களுக்கும் பயங்கர சந்தோஷம். இப்ப எல்லாருமே கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அக்காலத்துல இந்த சொக்கன் குடியிருப்பு வடக்கன் குளத்தோட தான் இணைஞ்சிருந்திருக்கு. இந்த வடக்கன் குளத்துல உள்ள ஃபாதர் இந்த சொக்கன் குடியிருப்பையும் சேர்த்து கண்காணிச்சிட்டு வந்திருக்கிறாரு. அதனாலதான் அந்த தேரியில கண்ட அந்த அதிசய செய்திய வடக்கன் குளத்துல உள்ள அந்த ஃபாதருக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் அந்த ஃபாதர் தலைமையில அந்த சொக்கன் குடியிருப்புல உள்ள மக்கள் எல்லாருமே ஒன்று திரண்டு இந்த இடத்துல வந்து பல வாரங்கள் அயராது உழைச்சிருக்கிறாங்க. உழைச்சி தான் அந்த ஆலயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ மணல் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டாங்க. அப்புறப்படுத்திட்டு அந்த கதவை திறந்து பார்க்கும் போச்சுல ஒரு பெரிய அதிசயம் ஒன்று நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடமே பயங்கர பிரகாசமா இருந்துச்சாம். அதாவது இருட்டாவே இல்லையாம். அந்த விளக்கு வந்து ரொம்ப பயங்கரமா ஒளி வீசிட்டு இருந்ததா அந்த வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. இதை பார்த்த உடனே இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். உடனே அதுக்கு அதிசய மாதா அப்படின்னு பெயர் சூட்டி இருக்கிறாங்க. அது தேரி காட்டுக்குள்ள இருந்ததுனால காட்டு மாதா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மணல் மாதான்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய அதிசயங்கள் நடந்து வந்ததுனால இதை அதிசய மணல் மாதா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த ஆலயத்தை தோண்டி எடுத்து கிட்டத்தட்ட 225 ஆண்டுகள் ஆகுது. வருஷந்தோறும் பார்த்தீங்கன்னா மே மாதம் இதில் திருவிழா நடக்கும். உலகம் எங்கும் உள்ள மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த திருவிழாவே நடத்துறது. இந்த ஆலயத்துடைய சிறப்பு, இங்கே நடக்கிற அந்த மகிமையெல்லாம் பார்த்து தமிழக அரசு 2011 12 எனக்கு தெரில, சுற்றுலாத்தலமாக அறிவிச்சிருக்கிறதுனால இந்த ஆலயம் வந்து இன்னும் அதிக பெருமை சேர்க்குனே சொல்லலாம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஆலயத்தை பார்த்துட்டு போங்க.